சித்தர்களின் Atomic theory, சிவஞான சித்தியார் கண்டுபிடித்ததும் ஜான் டால்டன் கண்டுபிடித்ததும். சிவஞான சித்தியார் என்பவர் பொது ஊழி 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். மெய்கண்ட தேவரின் மாணவன். உணர்தரா அணுக்கள் நான்கும் ஒன்று கெட்டொன்றுதாகா அப்படின்னு தொடங்குற இந்த பாடல், அதனுடைய பொருள் என்ன? ஒரு அணு இரண்டு அணுவாக பிரிவதில்லை. அதே போல் ஒரு அணு விரிந்து நிற்பதும் இல்லை, சுருங்கி நிற்பதும் இல்லை. அணுக்கள் தத்தம் இயல்பில் பண்பில் நிலை மாறாமல் இணைகின்றது. ஒரு அணு இன்னொரு அணுவாக மாற்றம் பெறாது. அணுக்கள் புணரும் பொழுது ஒன்றனுள் ஒன்று உட்புகுவதில்லை என்பதுதான் அவருடைய பாடலின் பொருள். ஜான் டால்டன் 1804ஆம் ஆண்டில், அதாவது 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பம், அவருடைய அட்டாமிக் தியரியில் குறிப்பிடும் பொழுது, atoms of different elements differ in size, mass and other properties. Atoms cannot be subdivided, created or destroyed. All matter was comprised of indivisible and indestructible atoms with distinct masses and properties சொல்றார். இது இரண்டுமே ஒரே பொருள் கொண்டது. இதனையெல்லாம் முன்பே தெரிந்திருந்த தமிழ் சித்தர்கள், நம்முடைய முன்னோர்கள் ஏன் எதுவும் பெரிதாக கண்டுபிடிக்கவில்லை என சிலர் கேள்வி எழுப்புகின்றனர். இவர்கள் தாங்கள் பெற்ற இயற்கையின் இவ்வறிவை ஆக்கத்திற்கு மட்டுமே பயன்படுத்தினர். அவ்வறிவை அழிவிற்கும் பயன்படுத்த முடியும் என்று அறிந்ததனால்தான் என்னவோ அதை ரகசியமாக வைத்திருந்தனர். இன்று அணுவை உடைக்கலாம் என்று அறிந்தவர்கள்தான் இயற்கை சீர்கேட்டையும் உயிர்களுக்கு சீர்கேட்டினையும் விளைவிக்கின்றனர்.